அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய காலகட்டத்திலே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் நாம் செய்யக்கூடிய தொழில் நாம் போய் வரக்கூடிய இடங்கள் பல நேரங்களிலே நமக்கு மனபாரத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்து விடுகிறது இல்லையா நிறைய நபர்களை பார்க்கிறோம் வெளிரங்கத்தினுடைய அந்த தோற்றமும் அவர்களுடைய நடவடிக்கையும் ஒரு விதமாக இருந்தாலும் ஆனால் அந்தரங்கத்திலே மனபாரத்தோடு மிகுந்த வழியோடு வேதனையோடு வாழக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம் நிச்சயமாக மனதிற்கு ஆறுதலையும் மனதிற்கு அமைதியையும் நிம்மதியையும் தரக்கூடியவன் அல்லாஹவை தவிர வேறு யாரும் இல்லை அவன்தான் நிம்மதியையும் அமைதியையும் ஆறுதலையும் தர வேண்டும் வேறு யாரிடத்தில் போய் நின்றாலும் அமைதியும் நிம்மதியும் ஆறுதலும் தற்காலிகமாக தர முடியுமே ஒழிய நிரந்தரமாக தீர்வை தர முடியாது இதை முஸ்லீம்களாகிய நாம் நம்பியிருக்கிறோம் மன அமைதியை தரக்கூடிய மன பாரத்தை போக்கக்கூடிய மன நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விடயங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று இன்று இன்றைய காலகட்டத்திலே மனிதர்கள் இயங்கிக் கொண்டு தவிப்பதை பார்க்கிறோம் கட்டி கொடுத்து நிம்மதி இல்லை கல்யாணம் முடியலை இன்னும் நிம்மதி இல்லை வியாபாரம் வச்சு கொடுத்துட்டேன் ஆனால் இன்னும் நிம்மதி இல்லை அமைதி இல்லை வீட்டை கட்டி முடிக்க முடியல அமைதி இல்லை அவ்வளோ பெரிய சிக்கல்கள் மன வாழ்க்கைக்கு பின்னால் பிள்ளைகளிடத்தில் அதனால் எங்களுடைய நிம்மதியே போச்சு படிப்பில் இப்படி எக்ஸட்ரா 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 ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நிறைய விஷயங்களை நினைத்து கரீம்ஸ் பிரியாணி பேரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் நினைத்து நினைத்து புழுங்கி கொண்டு வாழ்க்கையை மிகுந்த வழியோடும் வேதனையோடும் கடக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு செய்தியை முகமது ரசூல்லாஹி சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லி கொடுத்த செய்தியை தான் இந்த காணொலியிலே நான் தரப்போகிறேன் நிச்சயமாக அந்த நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கண்டிப்பாக இதை எடுத்து நீங்கள் படித்து வல்ல அல்லாவிடத்திலே அமைதியையும் ஆறுதலையும் நிம்மதியும் தேடுங்கள் நிச்சயம் அல்லா தருவார் நசாயி என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் கிரந்தம் அந்த ஹதீதிலே பதிவு செய்யப்பட்ட அந்த அந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் செய்த அனசுபனு மாளிகர் ஹதீல்லான்வர்கள் சொல்கிறார்கள் பெருமானா சல்லல்லா அலி சொல்லம் அவர்கள் குறிப்பாக மன அமைதியை தேடி மன ஆறுதலை தேடி நிம்மதியை தேடி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்த அற்புதமான ஒரு பிரார்த்தனை தினசரி காலையிலும் மாலையிலும் இதை ஒரு தடவை ஓதினால் போதும் அல்லாஹ் அமைதியை தந்துவிடுவான் மன ஆறுதலை தந்துவிடுவான் அமைதி இல்லாமல் நாம் ஒரு சூழலிலே இருக்கிறதே அதை போன்று ஒரு வழியும் வேதனையும் ஒன்றும் கிடையாது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்குறாங்க ஆனால் நமக்கு மட்டும் நம்முடைய மனசு அமைதி இல்லாமல் தவிக்குது அப்படியே ஒரு விதமான பாரத்தோடு வாழ்கிறோம் என்னதான் இருந்தாலும் நிச்சயமாக அந்த வாழ்க்கை ஒரு ஒரு ரசனை மிக்கதாக இருக்காது இல்லையா நம்ம உணர்கிறோம் அதை சில பேர் கஷ்டப்படுறதை பார்த்து நம்ம ஃபீல் பண்ணுறோம் அதனுடைய வழி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் கற்றுக் கொடுத்தார்கள் அந்த மாதிரியான எண்ணம் உள்ள மக்கள் எல்லாம் தினசரி நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்து விடுங்கள் இது முகமது ரசூலுல்லாஹி சல்லல்லா அலி அவர்கள் தன்னுடைய அன்பான மகளார் ஃபாத்திமாரதியல்ல கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான துவா இதை ஓதினால் என்ன உங்களுக்கு தினசரி ஓதுங்களேன் காலையிலும் மாலையிலும் ஓதுங்களேன் இதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு இப்படி இப்படியான அமைதியையும் ஆறுதலையும் தருவானே என்று பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு மகளுக்கு ஒரு கட்டளையோடு அதை நீ செய்ய வேண்டியதுதானே ഒരു ഉത്തരവോട് പെരുമാഅം കൊടുത്ത അത്ഭുതമാണ് അല്ലാതെ അടങ്ങിയിക്കുന്നത് என்றும் நிலைத்திருப்பவனே நித்திய ஜீவனே பிரஹமதிக்க அஸ்தகி உன் அருளை கொண்டு நான் உன்னிடத்திலே உதவி தருகிறேன் அஸ்லி குல்லா என் எல்லா விஷயத்தையும் சரி செய்து கொடு வலா தக்கீல் நீ லா நஃ்சி தரப்தாயின் என் காரியத்திற்கு என் மீதே நீ பொறுப்பு சாட்டி விடாதே அது ஒரு கண் சிமிட்டும் நிமிடம் பொழுது ஆனாலும் சரிதான் ஏங்க என்னுடைய விஷயத்துக்கு நான் தான் பொறுப்புனா எப்படி முடியும் நான் கண்ணை மூடி கண்ணை திறகுனாலும் அல்லாவுடைய கரிசனம் இல்லாமல் அனுகிரகம் இல்லாமல் முடியாதே இழுக்கிற மூச்சு உள்ளே போகிற மூச்சு உள்ள வெளியே வரணும்னாலும் அல்லாவுடைய அனுகிரகம் தானே அது அல்லாவுடைய கருணை தானே கிருபை தானே அது ராத்திரி படுக்கைக்கு போறேன் பெட்டில் போய் தான் நான் ஆனால் காலையில் எந்திரிக்க வைக்கிறது அல்லா தானே இல்லையா பாதமா அம்மாத்தனி என்னை மௌத்தாக்கியதற்கு பிறகு மறுபடியும் நீனே உயிர் கொடுத்து எழுப்பினார் என்று நாம் துவா செய்கிறோம் இல்லையா எனக்கு சுய தேவை நிறைவேற்றணும் போகிறேன் ஆனால் அதை என்னிடத்திலிருந்து உடலிலிருந்து பிரித்து கொடுப்பது யார் அல்லாவாச்சே அவன் தானே பிரித்து தருகிறான் பிரித்து தரலைன்னா என்ன நடக்கும் நம்மளை பிரித்து எடுத்துருவாங்க இல்லையா சிறு நீ சரியாக போகலை வெளியில் என்ன செய்யணும் டயாலிசிஸ் பண்ணணும் கெட்டுப்போச்சு கிட்னியில் கோளாறு ஏற்பட்டு போச்சு டயாலிசிஸ் பண்ணுங்கள் சொல்கிறாங்களா இல்லையா இல்லையா மூச்சு விரதில் சிக்கல் நுரையீரலில் ஏதோ சில பிரச்சனைகள் இருக்கிறது அதில் ஏதோ ஒரு ஒவ்வாமை தொற்றிவிட்டது நீர் கோத்து இருக்கிறது எனவே தான் மூச்சு விடுதலை சிரமப்படுகிறார் இப்போ நம்ம நினைக்கிறோம் நம்ம தானே மூச்சு இழுத்து நம்ம மூட்றோம் நம்ம தானே கண்ணை மூடனா காலில் கண்ணை திறக்கிறோம் நம்ம தானே வந்து பாத்ரூம் போனால் எல்லாம் முடிச்சுட்டு வர்றோம் கிடையாதுங்க கிடையவே கிடையாது நம்முடைய வேலை நடக்கிறது என்றால் அதிலும் கூட அல்லாஹுடைய அனுகிரகமும் கிருவையும் இருக்கிறது வச்சுக்குங்க நீனே இழு நீனே விட்டுக்கோ அப்படின்னு சொல்லி என் விஷயத்தை இறைவன் என் மீதே பொறுப்பை முடியுமா அது ஒரு செகண்ட் முடியுமா அல்லது மைக்ரோ செகண்ட் முடியுமா சத்தியமாக முடியாது என்ன காரியம் ஆனாலும் சரிதான் அதே மாதிரி வச்சுக்கோங்க முதல்ல நான்தான் போட்டேன் இருபது லட்ச ரூபா முதல்ல நான்தான் போட்டிருக்கிறேன் நீனே பார்த்துக்குப்பா அப்படின்னு என்னுடைய தொழிலை என் மீ என் தலையில் மீது அல்லா எனக்கே கட்டிவிட்டால் நடக்காது நம்ம நினைக்கிறோம் நம்ம திறமையை போட்டிருக்கோம் நம்முடைய முதல்ல போட்டிருக்கோம் நம்ம வியாபாரத்தினுடைய நுணுக்கங்களை எல்லாம் தூக்கி அள்ளி போட்டிருக்கிறோம் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க கிடைச்சிரும் கிடையாது அல்லாஹினுடைய அனுகிரகமும் அவனுடைய கிருபையும் அவனுடைய கரிசன பார்வையும் நம் மீது விழுவதனால்தான் நமக்கு வியாபாரமே நடக்கிறது நமக்கு தொழிலே ஓடுகிறது அடுத்தடுத்து நம்முடைய லெவல் கூட்டிக்கிட்டே இருக்குது உயர்ந்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா இப்போ நம்ம வேலையை நம்மளாலே செய்ய முடியாதுங்க நம்ம வேலைக்கு நமக்கான அந்த வேலை நடக்க வேண்டும் என்றால் நம்முடைய உள் இயக்கங்களாகட்டும் வெளிப்புற இயக்கங்களாகட்டும் அனைத்திற்கும் அவனுடைய கரிசனமும் அந்த அருள் பார்வையும் இல்லை என்றால் முடியாது எனவே தான் இம் ரசூலுல்லாஹி ரசூல்லாஹ் அலைஹி இப்படி துவா செய்கிறாங்க நேரம் கூட என் விஷயத்தை என் மீதே நீ சாட்டி விடாதே ரப்பே முடியாது தாங்கிக்க முடியாது அதை செயல்படுத்த முடியாது நீந்தான் அதை செயல்படுத்தி தரணும் அப்படின்ற நம்பிக்கையோடு அல்லாட்டை கொடுத்துட்டு வச்சுக்க பொறுப்ப பாரம் இறங்கிடும் பாரம் எப்போ வச்சுக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருப்போம் அதை யார்ட்டையும் சொல்லாம இருக்கும் பொழுது விடுப்பா அலட்டும் அவன் பேசட்டும் அவன் வாயில மனசுல என்னெல்லாம் கிடக்குதோ கொட்டி தீக்கட்டும் அதனாலையாவது அவனுடைய பாரம் எல்லாம் குறையுதான் பார்ப்போமே என்று சொல்கிறாங்களா இல்லையா அழுதுடுறா உனக்கு மனசில் என்ன கிடக்குதோ எடுத்து சொல்லிடுறா அக்காட்ட சொல்லிடு அண்ணன்ட்ட சொல்லிரு அப்பாட்ட சொல்லிடு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் சொல்லுறாங்களா இல்லையா இந்த துவாவை நீங்கள் இந்த அர்த்தத்தோடு வல்ல அல்லாவிடத்திலே சொல்லுங்கள் நிச்சயம் உங்களுக்கு அமைதி கிடைக்கும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் ஆறுதல் கிடைக்கும் இதை அன்னை ஃபாத்திமா ரதி அல்லாஹூ அவர்களுக்கு முகமது ரசூல்லாஹ் சல்லா ஹாலிஸ்வன் கற்றுத்தந்த துவா மனவாரத்தோடும் மன இறுக்கத்தோடும் மன அமைதியின்மையும் பல்வேறு விதமான நடுக்கங்களும் பல்வேறு விதமான அங்கலாயும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த துவாவை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு ஓதி வர பழகுங்கள் முயற்சியுங்கள் வல்ல அல்லாவிடத்தில் அமைதியை தேடுங்கள் அவையினே அவனே அமைதியும் ஆறுதலையும் தரக்கூடியவனாக இருக்கிறான் சிறந்தவனாக இருக்கிறான் அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக ஓதுகிற ஆற்றலை உங்களுக்கும் சொல்லி கொடுக்கிற அதை உங்களுக்கு கடத்தி தருகிற எனக்கும் வல்ல அல்லா எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக ஆமீன் வசலாம்